இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் எப்படி ஒரு சார்பா இருக்கு அப்படிங்கிறதுக்கு தேசிய அளவிலான மிக சொற்பமான உதாரணங்கள் தான். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதுக்கு எக்கச்சக்கமான உதாரணங்கள் இருக்கு. குறிப்பா கடந்த காலத்துல எடுத்துக்கிட்டோம்னா திருப்பரங்குன்ற இடைத்தேர்தல்ல ஜெயலலிதாவோட கைரேகை விவகாரம் முக்கியமான சான்று.
2016ஆம் ஆண்டு திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் ஜெயலலிதா. அதிமுக சார்பில் அங்கு போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்ட மறைந்த AK போஸுக்கு கட்சியின் சின்னத்தை ஒதுக்க கட்சியின் பொதுச் செயலாளர் என்கிற முறையில் ஜெயலலிதா பரிந்துரைத்த படிவம் தேவை. அந்த படிவத்தில் ஜெயலலிதாவின் கையெழுத்திற்கு பதிலாக அவரது கைரேகை வைக்கப்பட்டிருந்தது. சுயநினைவின்றி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட ஜெயலலிதா தனது கைரேகையை சுய நினைவோடுதான் வைத்தாரா என்ற கேள்வி எழுந்தது. இதனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுகவை சேர்ந்த டாக்டர் சரவணன் வழக்கு தொடர்ந்தார். இதில் மருத்துவர் பாலாஜி, அப்போதைய தமிழக தேர்தல் ஆணையர் ராஜேஷ் லக்கானி ஆகியோர் ஆஜராகி விளக்கமளித்தனர்.
ஜெயலலிதாவோட மருத்துவ சான்றுகளை பத்தி நீதிபதிகள் கேள்வி எழுப்பினப்போ அதிமுகவோட அவைத்தலைவர் மதுசூதனன் அளிச்ச ஒப்புதலின் அடிப்படையில தான் ஜெயலலிதாவோட அந்த கைரேகை பதிவை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தோட முதன்மை செயலாளர் நீதிமன்றத்துல விளக்கம் அளிச்சிருக்காரு.
மருத்துவர் பாலாஜி விசாரணைக்கு ஆஜராகிய போதெல்லாம் அது ஜெயலலிதா சுயநினைவோடு அளித்த கைரேகைதான், நான் தான் பெற்றேன் என்றெல்லாம் சொல்லி வந்தார். அது ஜெயலலிதாவின் கைரேகைதானா என்பதை உறுதி செய்ய பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையின் கண்காணிப்பாளர்களையெல்லாம் நேரில் ஆஜராக ஆணையிட்டது நீதிமன்றம். ஏனென்றால் 2014ஆம் ஆண்டில் சொத்து குவிப்பு வழக்கில் அந்த சிறையில் ஜெயலலிதா கைதியாக அடைக்கப்பட்ட போது அவரின் கைரேகை பெறப்பட்டிருக்கும் என்பதால் அந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்த இந்த வழக்கில் அண்மையில் தீர்ப்பு வந்தது. அதில் கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் AK Bose வெற்றி பெற்றது செல்லாது, வேட்புமனுவில் கையெழுத்து வைப்பதற்கு மட்டுமே விதிகள் அனுமதிக்கின்ற நிலையில் விதிகளுக்கு முரணாக கைரேகையை அனுமதித்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் முடிவு தவறானது. வேட்புமனுவில் ஜெயலலிதா சுய நினைவோடுதான் கைரேகை வைத்தார் என்பதற்கான நேரடி சாட்சியங்கள் இல்லை. கைரேகைக்கு சான்றளித்த டாக்டர் பாலாஜி மருத்துவமனைக்கு சென்றபோது கூட ஏற்கனவே கைரேகை வைக்கப்பட்டிருந்ததாகத்தான் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளார். திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் AK Bose வெற்றி பெற்றது செல்லாது, சரவணன் தேர்தல் வழக்கு ஏற்கப்படுகிறது என நீதிபதி வேல்முருகன் தீர்ப்பளித்தார்.
இந்த வழக்கு நீதிமன்றத்திலையும் ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்திலையும் நடக்கும்போது நான் தான் ஜெயலலிதாவோட கைரேகையை பதிவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு மருத்துவர் பாலாஜி. ஆனா இந்த வழக்குல தீர்ப்பு வந்தப்போ பாலாஜி சொன்ன பொய் அம்பலமாச்சு. என்னன்னா, தான் மருத்துவமனைக்கு போனதாகவும் அங்க கைரேகை ஏற்கனவே வாங்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லியிருக்காரு பாலாஜி.
கட்சி சின்னத்திற்காக சான்றிதழ் படிவத்தில் கையொப்பம் மட்டுமே ஏற்புடையது என்றால் தேர்தல் அதிகாரி எதற்காக கைரேகையுடன் வந்த படிவத்தை ஏற்றார்? கைரேகையின் உண்மைத்தன்மையை எந்த வகையில் ஆய்வு செய்தார்? யாருடைய அழுத்தம் அதற்கு காரணமாக இருந்தது என பல கேள்விகள் எழுகிறது. ஆனால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையமோ தமிழக தேர்தல் ஆணையமோ எந்த பதிலையும் அளிக்கவில்லை. கிட்டத்தட்ட கிரிமினல் குற்றமான இது நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகான பரபரப்போடு முடிந்து போய்விட்டது. இப்படியான மோசடிக்கு துணை போன அல்லது மோசடி என்பதை உணராமல் செயல்பட்ட அதே தேர்தல் ஆணையம்தான் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிக்கு இடைத்தேர்தலையும் நடத்துகிறது. சின்னத்திற்கான வழக்கில் இப்படி நடந்து கொண்ட தேர்தல் ஆணையம் இந்த முறை சின்னத்தை ஒதுக்குவதிலும் ஒரு சார்பாக நடந்திருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் பாமகவுக்கு கூட்டணிக்கு வருவதற்கு முன்பு வரை மாம்பழம் சின்னம் கிடைப்பது கேள்விக்குறிதான் என்கிற நிலை இருந்தது. ஆனால் கூட்டணிக்குள் வந்ததும் சிக்கலே இல்லாமல் எளிதாக சின்னத்தை பெற்றனர். அதே போல தமாகவிற்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் இதே சின்னத்தை கேட்டபோது கொடுக்காத தேர்தல் ஆணையம் இப்போது எளிதாக கொடுத்தது. பின்னர் அவர்கள் உறுதியளித்தபடி 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடவில்லை என்று கூறி அதை பிடுங்கிக் கொண்டது வேறு கதை.